வணக்கம். இன்று 13-02-2026 வெள்ளிக்கிழமை. கிழமையின் அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். இன்று 12 ராசிக்கான பலன்களை காணலாம். முதலில் இந்த கிழமை நாதனுக்குரிய பலனை காணலாம். இன்று தமிழ் மாதம் மாசி 1 வெள்ளிக்கிழமை. தமிழ் மாதங்களிலேயே வழிபாட்டிற்கு உகந்த மாதம்னா அது மாசி மாதம்தான். இந்த மாசி மாதம் இன்று தொடங்குகிறது. இந்நாளில் நதி நீராடுவதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி மற்றும் அம்பிகை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். அதே போல இன்று இந்நாளில் வண்டி வாகனம் மற்றும் ஆடை ஆபரணங்கள் வாங்க சிறந்த நாள். இந்நாளில் எந்த ஒரு சுப காரியங்களையும் தொடங்குவதற்கும் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் என்ன இருக்குது, அதே போல் இன்றைய திதி ஆகியவற்றையும் பார்க்கலாம். இன்றைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் மதியம் 2:47 வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கும். இன்றைய திதி ஏகாதசி காலையில் 8:35 வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். அதனால் இந்த நாளில் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடைசி 6 மணி நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சுப காரியங்களும் ஈடுபடக்கூடாது. மற்றும் பிரயாணங்கள் வண்டி வாகனங்கள் செல்வதை தவிர்க்கவும். இன்று மனம் ஒரு நிலையில் இருக்காது இந்த கடைசி 6 மணி நேரம். அதனால் இந்த சந்திராஷ்டம அன்றைக்கு நம்ம எந்த ஒரு சுப காரியங்களும் தொடங்காமல் நம்ம சும்மா இருந்தாவே எந்த ஒரு நம்மளுக்கு தீங்கான செயல்களும் நடக்காது. அதனால் இன்றைய நாளை தவிர்ப்பது மிகவும் நல்லது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கணும்னா காலையில் இன்று வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலையில் 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். அதே போல் யமகண்டம் வந்து இன்னைக்கு 3 மணியிலிருந்து 4:30. ராகு காலம் 10:30லிருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. இந்நேரங்களிலிருந்து இந்த நேரத்தில் எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்வது சிறப்பல்ல.
குளிகை நேரம் வந்து இன்னைக்கு காலையில் 7:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் குளிகை நேரம் இருக்கும். இந்த குளிகை நேரத்தில் வந்து எந்த ஒரு காரியம் செஞ்சால் அது இரட்டிப்பான பலனை தரும், இருமடங்கு பலனை தரும். இன்னைக்கு யோகம்னு எடுத்துக்கணும்னா சித்த யோகம் வந்து காலையில் 9:51 வரைக்கும் இருக்கும். அப்புறம் வந்து மரண யோகம் வந்து தொடங்கும். அதனால இந்த சித்த யோகத்தில் வந்து எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்யலாம். மரண யோகம் தொடங்கும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. இன்றைய திதிகளை எடுத்துக்கணும்னா நம்ம இன்னைக்கு வந்து சுப திதிகள், சாரி சுப ஓரைகள் என்ன பார்த்தோம்னா கண்டிப்பாக சுக்கிர ஓரை வந்து மிகவும் அந்த மாசி மாதத்தில் வர்றதுனால மிகவும் சுப ஓரையாக கருதப்படலாம். இந்த ஓரை நேரத்தில் வந்து எந்த ஒரு சுப காரியம் செய்தாலும் கண்டிப்பாக இரட்டிப்பான பலனை தரும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சுக்கிர ஓரை வந்து காலையில் 6:42லிருந்து 7:40 வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்கும். அதே போல் மதியம் வந்து 1:29 நிமிடத்திலிருந்து 2:27 வரை இந்த சுக்கிர ஓரை இருக்கும். இரவுன்னு எடுத்துக்கணும்னா 8:24 நிமிடத்திலிருந்து 9:26 வரைக்கும் இந்த சுக்கிர ஓரை இருக்கும் இரவு நேரத்தில். அதே போல் குரு ஓரை என்ன எடுத்துக்கணும்னா காலையில் 10:35 நிமிடத்திலிருந்து 11:33 வரைக்கும் இந்த குரு ஓரை காலை நேரத்தில் இருக்கும். அதே போல் மாலையில் வந்து 5:22 நிமிடத்திலிருந்து 6:20 வரைக்கும் இந்த குரு ஓரை இருக்கும். அந்த புதன் ஓரை எடுத்துக்கணும்னா காலையில் 7:40 நிமிடத்திலிருந்து 8:38 வரை காலை வந்து புதன் ஓரை வரும். அதே போல் மதியம் என்ன எடுத்துக்கணும்னா 2:27 நிமிடத்திலிருந்து 3:26 வரைக்கும் இந்த புதன் ஓரை இருக்கும், ஒரு மணி நேரம். அதே போல் இரவு நேரத்திலிருந்து 9:26 நிமிடத்திலிருந்து 10:27 வரைக்கும் இந்த புதன் ஓரை இருக்கும். இந்த ஓரை நேரங்களில் வந்து எந்த ஒரு சுப காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக மிகவும் நல்ல பலனை தரும், தவிர தீய பலன்கள் கண்டிப்பாக இந்த ஓரை நேரத்தில் செஞ்சால் இல்லை. ஏன்னா வந்து இது வந்து சுபகிரகங்கள் ஓரைகள். இது வந்து எல்லா நாளுக்கும் வந்து ஒரு சிறப்பானது தான். அதே போல் இப்போ மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் இன்று வந்து மேச ராசியில் பிறந்தவர்கள். அதே போல் ரிஷப ராசின்னு எடுத்துக்கணும்னா ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வரவு இருந்தாலும் செலவுகளும் இருக்கும். அதே போல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பொறுமையை கடைபிடிக்கவும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. துலா ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பொருளாதார நிலை உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஆன்மீக பயணம் அல்லது சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். நிம்மதி கிட்டும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். வேலைப்பளு அதிகமாக இருக்கலாம். திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கூடும். எதிர்பார்த்த லாபம் இருக்கும். லாபம் வரும். மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பழைய சிக்கல்கள் தீரும் நாள். இன்னைக்கு வந்து புதிய வாய்ப்புகள் வரும். அதே போல் பழைய சிக்கல்கள் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக தீரும் இந்த நாளில் வந்து. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை மாசி மாதத்தில் வர்ற முதல் வெள்ளிக்கிழமை இது. இந்த நாளில் வந்து மிகவும் சிறப்பான நாள் இது வந்து. அதே போல் இன்றைய அதிர்ஷ்ட நிறங்கள் மற்றும் எண்களை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அதிர்ஷ்ட நிறம் மேச லக்னம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து பச்சை. அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை. அதிர்ஷ்ட எண் வந்து 5. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை அல்லது வெள்ளி. அதிர்ஷ்ட எண் வந்து 2. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து ஆரஞ்சு அல்லது அதிர்ஷ்ட எண் வந்து 1. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. அதே போல் வந்து இந்த அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட நிறம் வந்து அதிர்ஷ்ட எண் வந்து 5.
துலா ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதே போல் அந்த அதிர்ஷ்ட எண் வந்து 6. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு, அடர் சிவப்பு. அதே போல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வந்து கருநீலம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து கருப்பு. அதிர்ஷ்ட எண் 8. கும்பத்துக்கும் வந்து அதிர்ஷ்ட நிறம் வந்து கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து தங்க நிறம். அதிர்ஷ்ட எண் 3. இப்பொழுது நாம் அந்த 12 ராசிக்குரிய பலன்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் நல்ல நேரம், சுப ஓரைகள் இவற்றையெல்லாம் பார்த்தோம். இதை பயன்படுத்தி நாம் வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதே போல் இன்றைய காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு நீராடிவிட்டு 6 மணிக்குள்ளே, 5 to 6 மணிக்குள்ளே வந்து மகாலட்சுமிக்கு ஒரு நெய் விளக்கேற்றி மகாலட்சுமியின் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்நாளை நீங்கள் இந்நாளில் ஏதாவது ஒரு சின்ன சுப காரியம் செய்தாலும் அது கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றியை தரும். ஆதலால் இன்று மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் தேவையில்லை. அதே போல் இந்த பதிவு இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இப்பொழுது நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும், லைக் செய்து ஏதாவது உங்களுடைய கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் குறிப்பிடவும். நன்றி.